அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஸ்ரீ மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஸ்ரீ பங்காரு அடிகளாரின் தந்தையாரின் விளைநிலத்தில் அதிசயம் ஒன்று நடந்தது. விளைநிலத்தில் இருந்த வேப்ப மரத்தில் பால் வடிய தொடங்கியது. அந்த பாலை பருகிய மக்களின் வியாதிகள் பறந்தோடின, துயரங்கள் விலகியது, கஷ்டங்கள் தீர்ந்தன. மக்கள் இம்மரத்தின் அன்னையாக நினைத்து வழிபட்டு வந்தனர். ஒரு நாள் இயற்கையின் சீற்றத்தால் அந்த மரம் சாய்ந்தது. என்ன அதிசயம், அந்த மரத்தின் அடியில் புற்று, அந்த புற்றில் சுயம்புவாக அன்னையின் வடிவம் தோன்றியது. இவ் அன்னையே மருவூர் அரசி ஸ்ரீ ஆதிபராசக்தியானவளாக திகழப்பட்டார்கள். மருவூர் ஸ்ரீ ஆதிபராசக்தியின் பெருமைகளை மச்ச புராணம் சிறப்பாக சொல்லியிருக்கிறது. சக்தியின் 108 பீடங்களில் மருவூர் 71வது பீடமாக மருவூர் சக்தி மறைக்காடு என்று போற்றப்படுகிறது. ஆண்டு சித்தர்களும் பெண் சித்தர்களும் ஒளிமயமாக இங்கு வலம் வந்து கொண்டாடியுள்ளனர். இந்த ஸ்தலம் 21 சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்த ஸ்தலம் என்று கூறப்படுகிறது. இந்த மருவூர் மிக சக்தி வாய்ந்த தெய்வமாக பார்க்கப்படுகிறது. அன்னையானவள் மற்ற ஆலயங்களில் இடது திருவடியை மடித்து வைத்து வலது திருவடியை தொங்கவிட்டு காட்சி தருவார்கள். ஆனால் மருவூர் அரசியோ தனது வலது திருவடியை மடித்து இடது திருவடியை தொங்கவிட்டு கொண்டு மிக அழகுடன் அமர்ந்து 7 இதழ் தாமரையில் தனது அழகிய பாதங்களை ஊன்றி கொண்டு அருள்பாலித்து வருகிறார்கள் மக்கள் அனைவர்களுக்கும். இந்த திருத்தலத்தில் நவகிரக சன்னதி கிடையாது. அன்னையே நவகிரகங்களாக பராமரிக்கிறார்கள். அன்னையை மும்முறை வலம் வர நவகிரகங்கள் சேவித்த பலன் கிடைக்கும். ஓம் சக்தி பீடத்தினை வலம் வந்து சித்தர் பீடத்தில் நுழைந்து அதனையும் வலம் வந்து கருப்பு கல்லில் இறங்கி தலவிருட்சமாக வேப்ப மரத்தினை வலம் வந்து அன்னையை வணங்கி தீராத பிரச்சனைகள் தீரும். வேறு எங்கும் இல்லாத அளவிற்கு இங்கு அதர்வன பத்ரகாளி காளி வடக்கு நோக்கிய முகத்துடன் காட்சி தருவது மிக சிறப்பு வாய்ந்ததாகும். அன்னை 1941ஆம் ஆண்டும் பூர நட்சத்திரத்தில் அன்னை அவதரித்தார்கள். இளம் வயதிலேயே சர்ப்பத்தின் அரவணைப்பை கண்டவர்கள். தனக்கு தாகம் ஏற்பட்ட போது அன்னையின் பூர்ண அருள் கிடைக்கப்பெற்று அருள்வாக்கு சொல்லி அனைவர் துயரத்தையும் துடைத்தார்கள். இன்றைய வரையிலும் அடியாரது பணி தொடர்ந்து கொண்டே வருகிறது. அடிகளாரின் பணியை அளவிட முடியாது. உதாரணத்திற்கு சில திருவண்ணாமலையில் நடந்த ஆன்மீக ஊர்வலத்தில் ஊமை பையன் பேச வைத்தார்கள். முகம் கோணலாக இருந்த ஒருவரை அழகு முகமாக மாற்றினார்கள் அடிகளார்கள்.
ஒரு நாள் ஆடிப்புறா விழா நடந்து கொண்டிருந்தது. அது சமயம் மழை கொட்ட கொட்டென கொட்டியது. திருவிழா பாதித்தது. உடனே அடிகளார் தன் பார்வையினாலேயே அந்த மலையை நிறுத்தினார்கள். விழாவனையும் சிறப்பாக நடத்தி வைத்தார்கள். சில பேருக்கு ஆடை கட்டிய பெண்மணியாக காட்சி தெரிந்தது. இப்படி பல அற்புதங்களை நடத்தி காட்டியவர்கள் அடிகளார்கள். அடிகளாரே அம்மன், அம்மனாரே அடிகளார்கள். அடிகளாரையும் அன்னையையும் வணங்குபவர்கள் எல்லாவித பாதிப்புகளிலும் உள்ளாக மாட்டார்கள் என்பது உறுதி. நீங்கள் உங்கள் வீட்டில் இந்த அன்னை பராசக்தி தாயின் போட்டோ அல்லது எந்திரத்தை பூஜையில் வைத்து மஞ்சள், குங்குமம், மல்லிகை போன்ற வாசனை பொருட்களால் அலங்கரித்து நீங்கள் நன்கு வேண்டிக் கொள்ள வேண்டும். மேற்கண்ட தியான ஸ்லோகத்தையும் நீங்கள் சொல்ல வேண்டும். அன்னை பராசக்தியின் ஸ்லோகத்தை நீங்கள் 108 முறை சொல்ல வேண்டும். இவ்வாறு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கும். அன்னை உத்ராயண தேவதையாக இருப்பதால் அஷ்டமி நாட்களிலும் பௌர்ணமி நாளிலும் பூஜிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மேலும் சித்திரை மாத பௌர்ணமியும் மாசி மாத பௌர்ணமியும் இந்த அன்னைக்கு மிகவும் உகந்த நாளாகும். இந்த நாட்களில் பூஜிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அன்னையை இலுப்பை பூவால் அர்ச்சிப்பது விசேஷமாகும். அன்னையின் தரிசனம் காண விரும்புபவர்கள் பிரதி செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து அம்மனை ஸ்ரீ ராஜமாதாங்கி ரூபத்திலும் தரிசிக்கலாம். இந்த மேல்மருவத்தூர் அம்மன் ஆதிபராசக்தி பெண்களின் சபரிமலை என்றும் கூறப்படுகிறது. கண்டிப்பாக இந்த நாட்களில் மார்கழி மாத நாட்களில் அதிக அளவில் பெண்கள் கூட்டம் இந்த கோவிலுக்கு சென்று வழிபடுகின்றனர். நீங்களும் இந்த கோவிலுக்கு சென்று உங்கள் வீட்டில் இருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமண பேறு மற்றும் குழந்தை பேறு அனைவரும் உங்கள் வீட்டில் இருக்கும் அனைத்து கஷ்டங்கள், உங்களுக்கு மனக்கவலை எது இருந்தாலும் இந்த அன்னை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியின் அருளை பெற்று உங்கள் குடும்பம் நீடித்து வாழ நாங்கள் தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.